தனுஷ் நடித்த படங்களில் வரவேற்பை பெற்ற ஒரு திரைப்படம் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன். எஸ். எஸ். ஸ்டன்லி இயக்கத்தில் கடந்த 2004ஆம் ஆண்டு வெளியான இப்படத்தில் நாயகியாக அபர்ணா என்பவர் நடித்து இருந்தார். மிஸ் சென்னை போட்டியில் டாப் 10 போட்டியாளர்களில் ஒருவராக இடம் பிடிக்க அப்போதுதான் தனுஷ் பட வாய்ப்பு கிடைத்ததாம். சிம்பு மற்றும் அபர்ணா இருவரும் ஸ்கூல் நண்பர்களாம். அத்தோடு இருவரின் பாட்டிகளும் ஃபேமிலி நண்பர்களாம். அபர்ணா டாக்டர் பரணி என்பவரை 2011ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். தற்போது இவர் சென்னையில் SSFI என்ற பள்ளியை நடத்தி வருகிறாராம். இந்த நிலையில் இவரின் லேட்டஸ்ட் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.